நூலகம் என்னும் சொல்லை கேட்டவுடன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான உணர்வு தோன்றும். நூலகத்தில் நிலவும் அமைதி, நூல்களின் ஒழுங்கான வரிசையமைப்பு, பழைய புதிய நூல்களின் கலப்படமான மணம், நேரம் கடந்தது தெரியாமல் அங்குள்ள நூல்களை படித்து பரவசமடைவது என நூலகம் பற்றி பல வகையான எண்ணங்கள் மனதில் எழும். நூல்களின் தோற்றம். பழங்காலத்தில் மக்கள் தமது எண்ணங்களையும் செய்திகளையும் வெளிப்படுத்துவதற்கு கற்பாறைகள், களிமண் பலகைகள், மரப்பட்டைகள், தோல்கள், துணிகள், பனை ஓலைகள் முதலிய பல வகை பொருள்களை பயன்படுத்தினர். தமிழகத்தை பொறுத்தமட்டில் ஓலைகளே மிகுதியாக பயன்படுத்தப்பட்டன. உலக இலக்கியத்துறையில் நிகழ்ந்த ஒரு மாபெரும் புரட்சி காகிதம் கண்டுபிடிக்கப்பட்டது. உலக நாடுகள் அனைத்திலும் கடந்த சில நூற்றாண்டுகளாக எழுதவும் அச்சிடவும் காகிதங்களையே பயன்படுத்தத் தொடங்கினர். நூலகத்தின் பண்டைய நிலை. பண்டை காலத்தில் கல்வியறிவு பெற்றோரின் எண்ணிக்கை குறைவாகவே இருந்தது. எனவே மக்களிடையே நூல்களின் புழக்கமும் அரிதாகவே இருந்தது. அரண்மனைகளிலும் மாளிகைகளிலும் மடங்களிலும் கோவில்களிலும் படிக்கும் நோக்கின்றி பெருமை சேர்க்கும் நோக்கோடு மட்டுமே நூல்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன.
தோற்றம். நூல் ஒன்று தனி ஒருவரிடமிருந்தால் அதன் பயன் பிறருக்கு கிடைக்காது. ஆனால் அதே நூல் பொது நூலகத்தில் வைக்கப்பட்டால் பயன் மரம் உள்ளூர் பழுத்ததைப் போன்று அது பலருக்கும் பயன்படும். அதனால் இந்தியா உள்பட உலக நாடுகள் அனைத்திலும் மக்களுக்கான பொது நூலகங்கள் திறக்கப்பட்டன. நூலகமும் பொது நூலகத்துறையும். புத்தகச்சாலை, ஏடகம், சுவடியகம், சுவடிச்சாலை, வாசகசாலை, படிப்பகம், நூல் நிலையம், பண்டாரம் என நூலகம் பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. ஆறில்லா ஊருக்கு அழகு பாழ் என்பது பழமொழி. தமிழகத்தில் உள்ள மிக பழமையான நூலகங்கள்: சரஸ்வதி மகால் நூலகம், தஞ்சாவூர், 1820ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. கன்னிமாரா நூலகம், சென்னை, 1869ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. அண்ணாமலை பல்கலைக்கழக நூலகம், சிதம்பரம், 1929ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. மறைமலை அடிகளார் நூலகம், சென்னை, 1958ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவன நூலகம், சென்னை, 1970ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. பள்ளியும் நூலகமும். பள்ளியும் நூலகமும் இணை பிரியாதவை. இதனால்தான் அனைத்து பள்ளிகளிலும் நூலகம் இடம்பெற்றுள்ளது. பள்ளியில் மாணவர்கள் ஓரிடம், நூலகம் வேறிடம் என்ற நிலையை மாற்ற நம் பள்ளி கல்வித்துறை புத்தகப் பூங்கொத்து என்னும் வகுப்பறை நூலகத் திட்டத்தை தொடங்கியுள்ளது. நூலகமும் பயன்பாடும். மாணவ பருவம் கற்றலுக்கு ஏற்றது. மாணவர் ஒவ்வொருவரும் நூலகங்களுக்கு சென்று அங்கு கிடைக்கும் அறிவுச் செல்வத்தை தவறாது பெற வேண்டும். உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை பல்வேறு பொது அறிவுச் செய்திகளையும் பெற்று பயனடைய வாய்ப்பு நல்குவது நூலகமே. மாணவர்களாயினும் மற்றோராயினும் அனைவரது அறிவு பசியையும் போக்கும் சிறப்பான இடம் நூலகமாகும். இணையதள நூலகம், குறுவட்டுகள், மின்னணு ஒளிவட்டு, நுண்சுருள் முதலிய வேறு சில வடிவங்களிலும் நூல்கள் உருமாற்றம் பெற்று நூலகப் பயன்பாட்டில் உள்ளன. நூலகத்தினால் விளையும் நன்மைகள்: பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களும் அதிக விலையுள்ள நூல்களை செலவின்றி படித்து பயன்பெறலாம். எத்துறை சார்ந்த நூலையும் அச்சில் இல்லாத பல அரிய புத்தகங்களையும் படிக்கும் வாய்ப்பு கிடைக்கிறது. பல துறை நூல்களையும் ஒரே இடத்திலும் வீட்டிற்கு எடுத்துச் சென்று படிக்கும் வசதியும் உள்ளது. வீட்டிலிருந்தபடியே நூல்களை படிக்க வகை செய்யும் மின்னணு நூலகங்களும் உள்ளன.
நூலகமும் நாமும். நூலகத்தில் உள்ள நூல்களை கிழியாமலும் சேதமடையாமலும் பாதுகாத்தல் நமது கடமையாகும். அஃது அடுத்தவருக்கு பயன்பட ஏதுவாக இருக்கும். வாழ்வில் வெற்றி பெற நூலகங்களை தொடர்ந்து பயன்படுத்துவோம். அறிவு வளரவும் ஆற்றல் மிளிரவும் நூல்களை படிப்போம். நூல்களை பேணி காக்கும் நூலகங்களை போற்றி காப்போம். நன்றி.